நாம் இன்று போராடுவது யாருக்காக என்றால், வழக்கறிஞர்களுக்கு என்ற ஒரு நிலையை மாறி சமூகத்திற்காக, சமூகத்திற்கு சமூக நீதி சார்ந்த தீர்ப்புகள் நீதித்துறையில் வழங்க வேண்டும் என்றால் வெவ்வேறு சமூகங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற உயர் நீதிமன்ற நீதிபதிகள் அமைய வேண்டும் என்ற காரணத்திற்காக நாம் ஒரு சிறு எண்ணிக்கையாக இருந்தாலும் நம்மை பார்த்து பல வழக்கறிஞர் இது என்னை சார்ந்தது இல்லை என்று நடந்து சென்றிருந்தாலும் நாம் ஒரு உன்னத நோக்கத்துடன் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். இந்த போராட்டத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம் என்னவென்றால், ஐநா சபை தன்னுடைய சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் 1930 அதுல இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு பாகம், ஒரு குறிக்கோள், ஒரு பிரின்சிபல் என்னவென்றால், லீவ் நோ ஒன் பிஹைண்ட், யாரையும் பின்னே விடக்கூடாது. யாரை பொதுவாக சமூகத்தில் விலக்குவார்களோ, எக்ஸ்க்ளூட் செய்வார்கள் என்று கூறுகிறார்களோ, ஒதுக்கி வைப்பார்களோ, அவர்களை எந்த திட்டத்திலும் எந்த முயற்சியிலும் அவர்களை விலக்க கூடாது என்பதுதான் சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் உடைய மிக முக்கியமான நோக்கம். அந்த புனிதமான நோக்கத்தை வலியுறுத்தி தான் இன்று இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. லீவ் நோ ஒன் பிஹைண்ட் என்றால் அனைத்து சமூகங்களையும் பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற, இதுவரை உயர் நீதிமன்றத்தில் எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கக்கூடிய ஜனத்தொகையில் இருக்கக்கூடிய சாதிகளை சார்ந்தவர்கள் ஒதுக்கப்பட்டிருந்தால் அவர்களை ஒன்று சேர்க்கக்கூடிய, அவர்களை அடங்கிய உயர் நீதிமன்றம் இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காக இதை பேசிக் கொண்டிருக்கிறோம். இது எந்த குறிப்பிட்ட சாதிக்கு எதிரான ஒரு இயக்கம் கிடையாது. அதற்கு மாறாக இதுவரை சரித்திரத்தில் யாரெல்லாம் மறுக்கப்பட்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் செலக்ஷன் ப்ராசஸ்ல ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கிறார்களோ, அவர்களை ஐநா சபை கூறுகின்ற லீவ் நோ ஒன் பிஹைண்ட் என்ற கோரிக்கையை முன்வைத்து இன்று பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த போராட்டம் என்பது யாருக்கு ஏற்கனவே பிரதிநிதித்துவம் இருக்கு என்பதை கருத்தில் கொண்டு ஒவ்வொரு நாளும் உயர் நீதிமன்றத்தில் பிரின்சிபிள் ஆஃப் டிரான்ஸ்பரன்சி, வெளிப்படைத்தன்மை இருக்க வேண்டும் என்று ஒவ்வொரு தீர்ப்பிலும் கூறுகிறார்கள். நாங்கள் கேட்பது எங்கள் உயர் நீதிமன்றத்திற்கு நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது அந்த டிரான்ஸ்பேரன்சியை பற்றி பேசுவதற்கு யார், அந்த டிரான்ஸ்பேரன்சியை நீங்கள் அமல்படுத்த வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு என்ற காரணத்திற்காக தான் இன்று நாங்கள் இந்த போராட்டத்தில் இறங்கி இருக்கிறோம். இந்த போராட்டத்தில் சரியான குரலாக, சமூக நீதியின் உண்மையான குரலாக இருக்கக்கூடியவர் யார் என்று தேர்வு செய்து, அவரும் ஒரு வழக்கறிஞர் என்ற காரணத்திற்காக பாராளுமன்ற உறுப்பினர் எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவனை முன்னிலைப்படுத்தி நாம் இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருப்பதற்கு காரணம், இது ஏதோ வழக்கறிஞர் சார்ந்த ஒரு விஷயமாக இல்லாமல் சட்டமன்றத்திலும் பாராளுமன்றத்திலும் அரசியல் கட்சிகள் அனைவரும் இதை பற்றி பேச வேண்டிய ஒரு நேரம் வந்துவிட்டது. அமைதியாக இருந்தோம் என்றால் நாமும் ஒதுக்கப்பட்ட சமூகங்கள் நீதிமன்றத்தில் வராமல் போவதற்கு நம்முடைய அமைதி, நம்முடைய சைலன்ஸ் காரணமாக போகக்கூடாது என்ற காரணத்திற்காக தான் உரத்த குரலில் நாம் அனைவரும் இணைந்து பேசிக் கொண்டிருக்கிறோம். நம்மை ஆதரவளிக்கக்கூடிய பலர் இருப்பார்கள். நம் தொழிலை சார்ந்தவர்களுக்கு பலவிதமான பழக்கங்கள் உண்டு. குறிப்பிட்ட நேரத்தில் அமைதியாக இருப்பது, சில நேரங்களில் மட்டும் பேசுவது. நம்மை போன்றவர்கள் எப்பொழுதும் பேசக்கூடியவர்களாக, இந்த கோரிக்கையை முன்வைத்து பேசக்கூடியவர்களாக, இந்த கோரிக்கையை வழக்கறிஞருடைய வளாகங்களுக்கு அப்பாற்பட்டு அரசியல் வளாகங்களுக்கு செல்லுகின்ற ஒரு போராட்டமாக, ஐநா சபையினுடைய மிக முக்கியமான principle leave no one behind என்ற பிரின்சிபல்ல யாரையும் பின்னே விடாமல், யார் இதுவரைக்கும் பிரதிநிதித்துவம் இல்லாமல் இருக்கிறார்களோ உயர் நீதிமன்றத்தில் அவர்களுக்கும், மாவட்ட நீதிமன்றங்களில் மட்டும் பிராக்டிஸ் பண்ணுகின்ற மூத்த வழக்கறிஞர்களையும் கண்டிப்பாக உயர் நீதிமன்றத்தில் இடம் பெறுவதற்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி, ட்ரையல் லாயர்ஸ் ட்ரையல் லாயர்ஸ் என்று கூறுகிறோமே, அந்த ட்ரையல் லாயர்ஸுக்கும் உயர் நீதிமன்றத்தில் இடம் இருந்தால்தான் சாதாரண மக்களுடைய அந்த பல்ஸ் முழுமையாக புரிந்து கொள்கின்ற முறையான நீதிபதிகள் நமக்கு கிடைக்கும் என்ற பின்னணியில் இந்த கோரிக்கையை முன்வைத்து வாழ்த்தி, இது தொடர் போராட்டமாக அனைவரும் இணைந்து செல்லுகின்ற போராட்டமாக அந்த நடந்து கொண்டிருக்கக்கூடிய என்னுடைய சகோதரர் உங்களுக்காகவும் தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். மாவட்ட நீதிபதிகள், மாவட்ட நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய மூத்த வழக்கறிஞர்களையும் என்னுடைய சக நண்பர்களையும் அழைத்துதான் பேசிக் கொண்டிருக்கிறோம். உங்களுக்காகவும் இங்கே வர மறுக்கக்கூடியவர்களுக்காகவும் இணைந்துதான் இந்த கோரிக்கைகள் என்று கூறி, உரிமையுடன் கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக முக்கியமான கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏதோ நாம் சட்டத்துக்கு புறம்பான ஒரு கோரிக்கை வைப்பது போல ஒரு சித்தரிப்புகள் நடைபெறுகின்றன. நாம் உண்மையிலேயே என்ன கோரிக்கை வைக்கிறோம்? Gandhi versus Registrar of High Court Chennai, அந்த வழக்குல வந்து உயர் நீதிமன்ற நீதிபதி நீதியரசர்களாக அன்ரெப்ரசன்டட், இதுவரை பிரதிநிதித்துவம் இல்லாத தரப்பிலிருந்து அண்டர் ரெப்ரசன்டட், இதுவரை மிக குறைவான அளவிலே நீதிபதி நீதியரசர்களாக ஆன அந்த பிரிவிலிருந்து ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட சிறுபான்மையினர் மக்களிடத்திலே முறையான பிரதிநிதித்துவம் வேண்டும் என்ற அடிப்படை கோரிக்கை தான் முன்வைத்து மூத்த வழக்கறிஞர் காந்தி அவர்கள் ஒரு வழக்கு போட்டார்கள். அந்த வழக்கு உச்ச நீதிமன்றத்தால் கொலாஜியத்தினுடைய நடவடிக்கை ஒரு திறந்த புத்தகமாக அன்ரெப்ரசன்டட், அண்டர் ரெப்ரசன்டட் இது மாதிரியான விஷயங்களை கருத்தில் கொண்டு நீதிபதிகள் நியமனத்தில் அந்த விஷயங்கள் கடைபிடிக்கப்பட வேண்டும் என்று சொன்னார்கள். ஒரு உத்தரவை நடைமுறைப்படுத்த சொல்வதற்கு தான் இந்த ஆர்ப்பாட்டத்தை இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. உயர் நீதிமன்றமும் உச்ச நீதிமன்றமும் வெளியிட்ட உத்தரவுகளை நடைமுறைப்படுத்த சொல்வதற்கு ஆர்ப்பாட்டம் நடத்த வேண்டிய சூழ்நிலையில் நாம் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் அந்த கொலேஜியம் நாம எப்படி நடத்துகிறது என்பதை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம்? ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் ஏறத்தாழ 12 பேர் நீதியரசர்களாக இருக்கிறார்கள். 50% என்று சொல்லக்கூடிய மற்ற சமுதாயத்தில் இருப்பவர்களுடைய எண்ணிக்கை 4ஓ 2ஓ 1ஓ ஒரு சில சமுதாயங்களில் இடமே கிடையாது. சிறுபான்மையினர் இதுவரை கடந்த மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள். சிறுபான்மையினர் ஒருவர் கூட இல்லை. இதெல்லாம் யார் தட்டி கேட்பது? மாவட்ட நீதிமன்றங்களிலே இருந்து போகிறவர்களுக்கு நீதியரசர்களாக பணியாற்ற தகுதி இல்லையா? தெரியாதா? எங்களுக்கு ஆங்கிலம் தெரியாதா? அல்லது எங்களுக்கு சட்டம் தெரியாதா? இங்கிருந்த ரெப்ரசன்டேஷன், இங்கிருந்த பிரதிநிதித்துவம் வேண்டும் என்று தானே கேட்கிறோம். ஆகவே மிக முக்கியமான கோரிக்கை இது. ஏதோ ஒரு சில அமைப்புகள் நடத்துகின்றன, நமக்கு என்ன என்று என்பது போல எந்த வழக்கறிஞரும் சிந்தித்து விடக் கூடாது. இந்த தருணத்தை நாம் தவறவிட்டோம் என்று சொன்னால் இன்னும் 20 வருடங்கள் நாம் நீதித்துறையில் நாம் மிக பின்னடைந்து போய்விடுவோம். மயில் கண்ணில் கருத்தரிக்கும், மீன் தண்ணீரில் கருத்தரிக்கும், கோயிலை யாரெல்லாம் சாப்பிட்டு விட்டு உருண்டு புரளலாம், புனிதமடையலாம் போன்ற தீர்ப்புகள் வருவதை நாம் தடுக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மிருந்து பிரதிநிதிகள் போக வேண்டும். அதற்காக நடைபெறக்கூடிய இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு தனிப்பட்ட முறையிலும் தமிழ்நாடு பார் கவுன்சில் சார்பாகவும் எங்களுடைய நன்றியையும் ஆதரவையும் பாராட்டையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.